வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ supreme court ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. india என்ன சத்திரமா, வரவங்க போகிறவங்களாம் வந்து தங்குறதுக்கு, அதனால் அகதிகள்லாம் சும்மா எல்லா நாட்டு அகதிகளாம் அங்கே தங்க வைக்க முடியாது அப்படின்ட்டு இருக்காங்க. எதற்காக இப்படி அவங்க பேசியிருக்காங்கன்னா, ஒரு ஈழத்தமிழர் ஒருத்தர் கொடுத்தொடுத்த மனு, அதாவது இப்போ நான் இங்கே வந்து இருக்கிறேன், எனக்கு தண்டனை காலம் எல்லாம் அகதி முகாம்லாம் முடிஞ்சது போக என்னைய நாட்டுக்கு அனுப்புகிறதா உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீ நாட்டுக்கு அனுப்பாதீங்க, சொந்த நாட்டுக்கு. ஏன்னா இலங்கைங்கிறது எப்பேற்பட்ட நாடாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அது தமிழர்களுக்கான நாடாக இல்லை. தமிழர்களின் தாயகம்னு சொன்னாலும் அது சிங்கள பேரினவாத ஆதிக்கத்தில் இருப்பதனால தமிழர்கள் வந்து பாதிக்கப்படுகிறோம். அதனால் எங்களை அனுப்பாதீங்க, நான் இங்கேயே அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், இங்கே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த பதிவு செஞ்சுருக்காரு. சும்மா வரவங்க போகிறவங்களாம் அங்கே தங்க முடியாது, சத்திரம் கிடையாது, கிளம்பு அப்படிங்கிற மாதிரி supreme court வந்து பொட்டில் அடிச்சாப்புல போ அப்படின்னு கதவை பட்டுன்னு சாத்துவாங்கல்ல, ஒருத்தர் போ விட்டு பொடனில் அடிக்கிறது மாதிரி ஆன ஒரு தீர்ப்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம தமிழ் சமூகம் வந்து ஒரு கவனத்தில் கொள்ளணும். அதாவது இந்தியாங்கிற நாடு இந்துக்களுக்கான நாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது உண்மையில் இது இந்துக்களுக்கான நாடா? இந்து பிற்படுத்தப்பட்டோர், இந்து தாழ்த்தப்பட்டோர், இந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இந்து பழங்குடியினர், இவங்கெல்லாம் அந்த இந்துக்குள்ளே வருவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவங்க இந்துங்கிற டேர்மை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஆன்டி முஸ்லீம், ஆன்டி கிறிஸ்டின், முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக அணி திரண்டு வா, பள்ளிவாசல் இடிக்கணும் அப்படின்னு சொல்வதற்காக மட்டும்தான் அந்த இந்துங்கிற பெரும்பான்மையை பயன்படுத்துகிறாங்க. உண்மையில் இவர்களுக்கு இந்து மதத்தின் மீதோ இந்து மக்களின் மீதோ எந்த அக்கறையும் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த தீர்ப்பு இவங்க அப்படி சொல்வதற்கு காரணமாக அமைந்தது caa சட்டத்தை நம்ம இந்த இடத்துல பேசணும். அது என்ன caa சட்டம்? அது என்னன்னா, இந்த சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்டில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆப்கான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்கிருந்து வரக்கூடியவர்களில் இந்துக்களாக இருந்தால், கிறிஸ்தவர்களாக இருந்தால், பார்சிகளாக இருந்தால், சீக்கியர்களாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அனுமதிப்போம். அவர்களை இங்கே குடியுரிமை கொடுத்து வச்சுக்கலாம். அவங்க இந்த நாட்டின் குடியுரிமை கிடையாது. ஆனால் அவங்க அப்படி தப்பிச்சு அவங்க அகதிகளை வந்து அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்து வச்சுக்கலாம். அதுவும் யாரா இருக்கணும்? இந்துக்களா இருக்கணும், பார்சியா இருக்கணும். ஆனால் முஸ்லீமாக இருந்தால் ஏற்றுக்க மாட்டாங்களாம். ஏன் அவங்க எப்படி பாதிக்கப்படுவாங்க? ஏன்னா அது முஸ்லீம் நாடுகள் தானே. ஆனால் முஸ்லீம் நாடிலிருந்து இங்கே வர்றவன் முஸ்லீமாக இருந்தால் ஏற்றுக்க மாட்டோம், இந்துவாக இருந்தால் ஏற்றுக்கலாம். ஏன்னா அவன் தானே அங்கே வந்து பெரும்பான்மை முஸ்லீம் மதத்தால் பாதிக்கப்பட்டிருப்பான் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை வச்சு முஸ்லீம்களுக்கு வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு ரொம்ப வெளிப்படையாகவே சொன்னாங்க. இந்துக்கள் வந்து பக்கத்து நாட்டிலேருந்து வந்தால் உடனடியாக குடியுரிமை கொடுப்போம், மற்றவர்களுக்கு கிடையாது, முஸ்லீம்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இது முஸ்லீம்களை தனிமைப்படுத்துகின்ற விஷயம். இந்த மாதிரியான வாதங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த என்ஆர்சி, என்பிஆர் இவங்கெல்லாம் அப்படி கேட்பது மூலமாக இங்கே உள்ள இஸ்லாமியர்களை குறிவைக்கிறார்கள் அப்படிங்கிற வாதங்கள்லாம் வந்தது, விமர்சனங்கள் வந்தது. இல்லைங்க, இது ரொம்ப மோசமானது, நீ அடையாளத்தை இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்தவனா அடையாளத்தை கொடு, பெர்த் சர்டிஃபிகேட்டை கொடு, டாக்குமெண்ட்ரி கொடுன்னு கேட்டு அவர்களை எல்லாரையும் அகதிகளாக்குறதுக்கான முயற்சி, இந்த மண்ணின் மைந்தர்களையே குடியுரிமை இல்லாதவர்கள் ஆக்குவதற்கான சூழ்ச்சி, சதின்லாம் சொன்னாங்க.
முன்னாள் குடியரசுத் தலைவருடைய வம்சாவளியவே நீ குடியுரிமையில் இல்லை, நீ சிட்டிசன் கிடையாதுலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வந்தது. அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஏதோ முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாங்க. சில பேர் இல்லைங்க, டாக்குமெண்ட் இருந்தால் முஸ்லீம் தப்பிச்சுக்கலாம், தப்பிச்சு வர்றவன் அகதியாக வர்றவன் சட்டவிரோதமாக வர்றவன் தாங்க பாதிக்கப்படுவான், இங்கே உள்ள முஸ்லீம்ஸ் பாதிக்கப்பட மாட்டாங்க, இப்படியெல்லாம் விளக்க சொன்னாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த caa சட்டத்தில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்கிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோங்கிறாங்களே, ஏன் இலங்கைன்னு ஒரு நாடு பக்கத்தில் இருக்குல்ல, அங்கே பெரும்பான்மை இந்துக்களும் முருக பக்தரும் சிவபக்தரும் தானே இருக்கிறான். மிகப்பெரிய சிவ அறிஞர்கள் சைவ அறிஞர்கள்லாம் அங்கே தானே இருக்கிறான். ஏன் அங்கிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு இங்கே நாங்கள் குடியுரிமை கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க? இந்த இடத்துல தான் நீங்கள் அரசியலை புரிஞ்சுக்கணும். இவர்கள் பேசுகின்ற பாஜக இந்துத்துவா பேசுகின்ற இந்து அப்படின்ற வரையறைக்குள் முஸ்லிம்கள் கிடையாது. பாஜக முன்னிறுத்துகின்ற தேசபக்தி இந்தியன் அப்படிங்கிற வரையறைக்குள் முஸ்லிம்கள் கிடையாது. இவர்கள் இந்து என்று சொல்வதும் இந்தியன் என்று சொல்வதும் ஒட்டுமொத்த இந்தியர்களை அல்ல, ஒட்டுமொத்த இந்துக்களை அல்ல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க அரசியல். இவன் இந்தியன் இந்தியன்கிறான். ஒரு இராணுவத்தின் கர்னலாக ஒரு முஸ்லீம் இருந்தா அவங்கள இந்தியனா ஏத்துக்க மாட்டேங்கிறான். இந்திய இராணுவ கர்னலா இருந்தா அங்க உழைக்கும் காஷ்மீர் மக்களை போய் நீ வந்து இந்தியன் கிடையாது, நீ என்ன பாகிஸ்தானுக்கான உதவுவன்னு சொல்லி வட இந்தியா ஊடகங்கள் பேட்டி எடுக்கிறாங்க. ஆனா ஒரு உளவாளி, ஒரு இந்து உளவாளி ஜோதி மல்ஹோத்ரா இந்து, அப்புறம் யாரோ சர்மா, அந்த பேருக்கு பின்னாடி உள்ள எல்லா அந்த உயர் சாதி பட்டங்கள் கொண்டவங்களும் போயிருக்கிறாங்க. இன்னைக்கு உளவாளிகளா செய்தியில் வருது, இத்தனை பேர் பாகிஸ்தானுக்கு உளவு கொடுத்துருக்கான், ஒருத்தன் கூட முஸ்லீம் இல்லை. இவர்களை இந்த கணம் வரையும் தேச துரோகிகள் இவங்கெல்லாம் இந்துக்களா இருந்திருக்கிறாங்க. இவங்களை பாகிஸ்தானுக்கு ஓடிப்போ என்றோ இவர் பாகிஸ்தான் சகோதரி என்றோ ஒருத்தரும் இதுவரையும் சொல்லலை. ஏன்னா அவங்க இந்து. என்ன இந்து? தலித் இந்துவோ பிசி இந்துவோ கிடையாது, மல்ஹோத்ரா இந்து. மல்ஹோத்ரா பேருக்கு பின்னாடி மல்ஹோத்ரா. அப்ப இங்க வந்து என்ன மாதிரியான தேச துரோக வேலையை செஞ்சாலும் முஸ்லீம் இல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அவ்வளவு எளிதில் தேச துரோக பட்டம் கிடைக்காது, பாகிஸ்தானுக்கு ஓடிப்போன்னு சொல்ல மாட்டாங்க. அதே போல்தான் caa சட்டத்தின்படி பக்கத்து நாட்டிலிருந்து வர இந்துக்களுக்கெல்லாம் ஆதரவு என்று சொல்பவர்கள் அதே ஒரு தமிழன், ஒரு இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர், சிவபக்தன், முருகபக்தன், சிவசிவா முருகா முருகா என்று சொல்லி கொண்டு வந்தாலும் அவனுக்கு இந்தியாவில் இடம் கிடையாது, வெளியேறு. அவன் இந்து தானப்பா? கிடையாது. உங்களுடைய இந்து ராஷ்டிரால அந்த இந்துக்கு இடம் இல்லையா? கிடையாது. ஏன்? தமிழன், தமிழ் மொழி பேசுகிற தமிழன் எங்க இந்து ராஷ்டிராவில் இடம் கிடையாது, இந்தியாவுக்கு வராத. நான் சொல்லலை, caa சட்டம் சொல்லுது. நேற்று கொடுத்த supreme court தீர்ப்பு அந்த caa சட்டத்தோடு ஒப்பிட்டு பாருங்க. இந்துக்களை காப்பாத்துறாங்களாம், அது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இந்துக்கள் இருந்து அங்கிருந்து வர இந்துக்கெல்லாம் இவங்க ஏத்துக்குவாங்களாம். வந்து ஆப்கானிஸ்தான்காரனை வந்து இங்க இந்தியனா ஏத்துக்குவாங்களாம்.
நேற்று வரையும் ஆப்கானிஸ்தான் இருந்தவன் இன்னைக்கு வந்தவனுக்கு இந்தியன் ஆயிடுவான் அவன். ஏன்னா அவன் இந்துவான், அவன் இந்த மண்ணோடையே தொடர்புடையவன். இங்க நம்ம மகாத்மா காந்தியை தான் அவன் தன்னுடைய தலைவராக அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கான் ஈழத்தமிழர் ஆண்டாண்டு காலமா. அங்க உள்ள தலைவர்கள் அனைவரும் இந்திய தலைவர்களுடன் அவ்வளவு நெருக்கமானவங்க. ஆனால் அவனுக்கு இங்க அவ்வளவு எளிதாக இடம் கிடைக்காது. அவன் என்ன சொல்றான் அந்த ஈழத்தமிழர்? ஐயா அங்க எனக்கு பாதுகாப்பு இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு அகதியினுடைய கடைசி வழி என்ன? அங்க சிங்கள பேரினவாத பௌத்தம் வந்து என்னை எப்படி பார்க்குது? ஒரு இந்து சிறுபான்மையா என்னை பார்க்குது. தமிழனை இழிவா பார்க்கின்றாங்க, சிங்கள பேரினவாதம் இருக்கு. இந்த சிங்கள பேரினவாதத்தில் நான் தமிழனாக அடிக்கப்படுகிறேன். பௌத்த மகாவம்ச பௌத்த இதுல நான் ஒரு இந்துவாக பார்க்கப்படுகிறேன். ஸோ மத அடிப்படையிலே அடி வாங்குறான், தேசிய அடிப்படையில் அடி வாங்குறான். அப்புறம் அங்க எந்த தமிழர்களை சந்தேகப்படுறதுக்கு இவன் எல்டிடியா இருப்பான்னு முத்திரை குத்துவாங்க, இவன் போராளி குழுக்கள் இருந்தான்னு முத்திரை குத்துவாங்க. ஒரு தடவை முத்திரை குத்திட்டா அதுக்கப்புறம் அவனை வாழ விட மாட்டான் அந்த சிங்கள பயங்கரவாத அமைப்பு. அதனாலதான் அவன் தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்து படிச்சு கிடிச்சு நாங்கள் ஃபாரின்னு போய் பொழைச்சிக்கிறோன்னு தான் வந்திருக்கிறான். பெரும்பாலும் ஓரளவு வசதி இருக்கிறவங்க 83 போர்லேயே கொஞ்சம் வசதி உள்ளவங்க ஃப்ளைட்டில் பறந்து கனடா அந்த மாதிரி போய் இப்போ அங்கே ஒரு செட்டில் ஆகி நல்லாவே இருக்கிறாங்க. போக முடியாத ஏழை தமிழர்கள் தான் அங்கே சிக்கி இது பண்ணி செத்து இன்னும் மண்ணை விட்டு போக முடியாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இதில் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இங்கே வந்தவன் நாங்கள் திருப்பி அங்கே போக முடியல, நாங்கள் அப்படி இங்கே தங்கிக்கிறோம்னா கிடையாது, நீ தமிழன் இங்கே இருக்கக்கூடாது, சும்மா வரவெல்லாம் தங்க முடியாது. வரவெல்லாம் தங்க முடியாதுன்னா பாகிஸ்தான்காரனும் ஆப்கானிஸ்தான்லேருந்து வரக்கூடிய இந்துக்கள் மட்டும் தங்கலாமா? அப்போ முஸ்லீம்கள் இந்தியாவுக்குள்ள வராதீங்க, தமிழர்கள் இந்தியாவுக்குள்ள வராதீங்க, புரியுதுங்களா? பண்டை நாடா இருந்தாலும் முஸ்லீம்கள் வரக்கூடாது, வந்தா உன்னை நாங்கள் சிட்டிசன்ஷிப் ஏற்றுக்க மாட்டோம். அண்டை நாடா இருந்தாலும் தமிழர்கள் உள்ள வரக்கூடாது, அவன் இந்துவாவே இருந்தாலும் ஏத்துக்க மாட்டோம். எப்படி மற்ற மொழி பேசுறவன் இல்லையாவது இந்துக்களை மட்டும் ஏத்துக்குவாங்க, தமிழனா இருந்தா அவன் இந்துவா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க. கிறிஸ்டின் முஸ்லீமா இருந்தா கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் அப்ப உங்களுக்கு முருக பக்தி, சிவபக்தி, இந்து மதம், இந்து தர்மம், சிவாலயங்கள், முருக கோவில்கள் இதன் மீது பற்று இருக்கிறது என்று நீங்கள் சொல்வது என்பது முழுக்க பொய். இன்னைக்கு RSS Sangh பரிவாரங்கள் நாங்கள் சிவபக்தி, முருகபக்தி, கடவுளுக்கு எங்கள் மீது ஆசை கிடையாது. உண்மையிலே கடவுள் மீது அக்கறை இருந்தா கடவுள் பக்தரான ஈழ பக்தி ஈழத்தமிழர்களை இப்படி அலக்களிக்க மாட்டீங்க, அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் தரக்கூடாதுன்னு திட்டமிட்டு சட்டம் இயற்ற மாட்டீங்க. அப்ப இந்துக்களில் எந்த இந்துக்கள் வேணுங்கிறதுல தெளிவா இருக்கீங்க நீங்க. தமிழே வந்துடக்கூடாது. பாகிஸ்தானுக்கே உளவு பார்த்தாலும் ஒரு இந்து மல்ஹோத்ராவா இருந்தா ஆதரவு தான். காஷ்மீர்ல குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருந்தா அவன் முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் பாகிஸ்தான் தீவிரவாதி தான். இந்திய கர்னலாவே இருந்தாலும் முஸ்லீமா இருந்தா பயங்கரவாதிகளின் சகோதரி தான். அப்போ இது எவ்வளவு பாரபட்சமான அமைப்பு என்று பாருங்கள். இந்த caa சட்டம் வந்தபோது பல சகோதரர்கள் புரியாம கேட்டாங்க, ஏங்க இது முஸ்லிம்களை தானே பாதிக்கும், சர்டிபிகேட்டு டாக்குமெண்ட் இல்லாத முஸ்லிம்களை தானே பாதிக்கும், அதுவும் சட்டவிரோத முஸ்லீம்களை தானே பாதிக்கும். ஏன் இந்த முஸ்லீம்கள்லாம் இவ்வளோ பதறாங்கன்னு. இது முஸ்லீம்களுக்கான பிரச்சனை இல்லை. நான் அப்பவே சொன்னேன். நான் அப்போ நியூஸ் எயிட்டீன்ல இருக்கும்போது விவாதங்களே இந்த வாதங்களை வச்சேன். இந்துக்கள் வலிய இது வந்து இல்லாதவர்கள், எளியவர்கள், சாமானியர்கள், பொருளாதாரத்தில் குன்றியவர்களை பாதிக்கும். எங்க அந்த காலத்துல படிப்பறிவு இல்லாம இருப்பான், நிறைய பட்டா சிட்டா சொத்துப்படியா வந்திருக்கும், கை நாட்டுல நிறைய டாக்குமெண்ட் போட்டு கொடுத்துருப்பான், எதுக்கும் பெரிய எவிடன்ஸ் இருக்காது, வாய்வழி உத்தரவுல நிலத்தை பெற்றிருப்பான். இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இன்னாருக்கு இன்னார் தான் பையன் எங்களுக்கு தெரியாதுன்றுவாங்க. பெர்த் சர்டிபிகேட்டே இருக்காது பல பேருக்கு. அதுக்காக இந்த நாட்டின் மைந்தன் ஆயிருமா? இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து மதுரையிலையும் திருச்செந்தூர்லையும் காயல்பட்டினத்திலையும் கோயம்புத்தூர்லையும் பொள்ளாச்சிலையும் நாகர்கோயிலையும் பிறந்து வளர்ந்துருப்பான். அவன் அங்கேயே தான் இருந்திருப்பான் 3 தலைமுறையா. இந்த தாத்தாவோட பேரன் தான் நீனுங்கிறது அடையாளம் கிடையாதுன்னு சொல்லி சர்டிபிகேட்டு டாக்குமெண்ட் வச்சு இந்த என்ஆர்சி என்பிஆர் சட்டத்தின் அடிப்படையில் அவனை அகதி முகாமில் போட்டுருவாங்க. அவன் இந்துவாவே இருந்தாலும் எல்லாரும் டாக்குமெண்ட் வச்சிருப்பானா? எல்லாரும் பெர்த் சர்டிபிகேட் வச்சிருப்பானா? மதுரைக்காரன் புதுக்கோட்டை அவன் அந்த ஊர்ல தான் வாழ்ந்துகிட்டு இருப்பான். அதை எவனுமே இது வரைக்கும் கேட்டிருக்க மாட்டான். நீ இந்த ஊர்க்காரன் நிரூபி, அவன் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் அந்த ஊர்க்காரன் தான், அவன் தாத்தா காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கான். தாத்தாக்கு பேரன் நிரூபி, எதுக்கு நிரூபிக்கணும்? இல்ல இந்த தாத்தாவோட பெர்த் சர்டிபிகேட் உன் பெர்த் சர்டிபிகேட் அப்படி எத்தனை பேர் வச்சிருக்கா கேளுங்க. அப்படி பெர்த் சர்டிபிகேட் இல்லை, பெர்த் சர்டிபிகேட் கான்செப்டே நம்ம காலம் தான். இப்பதான் அதெல்லாம். உங்க தாத்தாக்கு தாத்தால பெர்த் சர்டிபிகேட்லாம் கிடையாது. ஸ்கூல்ல சேர்க்கும் போது வயசு வந்து வாத்தியார் கொடுக்குற வயசை வச்சு ஸ்கூல்ல சேர்த்திருப்பாங்க, காதை தொட சொல்லி சேர்த்திருப்பாங்க. இன்னார் மகன் இன்னார் இதுங்கிறதுலாம் எல்லாருக்கும் தெரியும், அவ்வளவுதான். அதை நிரூபி சர்டிபிகேட் படி நிரூபிலாம் நிரூபிக்க முடியாது. அப்ப சொந்த நாட்டு மக்களையே அகதிகளாக்குற, அதிலும் கரெக்டா முஸ்லிம்களை குறிவைக்கின்ற, தமிழர்களை குறிவைக்கின்றதற்காகத்தான் இந்த மாதிரி புதிய புதிய குடியுரிமை திருத்த சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். இந்த மண்ணில் தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பவன், இந்த மண்ணை செதுக்கியவன், இந்த மண்ணையே நேசிச்சு எங்கேயும் போகாம வாழ்ந்துகிட்டு இருக்க பல எளிய மக்களை இந்துக்களாகவே இருந்தாலும் அவர்களை அகதிகளாக்க நாட்டை விட்டு துரத்த தான் இந்த மாதிரி சட்டங்கள் வருது. அதுக்கு உதாரணம் தான் அந்த supreme court. வந்தவெல்லாம் தங்குறதுக்கு இதெல்லாம் சத்திரமாங்கிறாங்க. யார? ஒரு ஈழத்தமிழனை பார்த்து. ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஈழத்தமிழருக்கும் டெல்லிக்குமே ஒரு உறவு உண்டு. அதெல்லாம் மறுக்க முடியாது. சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து அந்த உறவு இருக்கு. அப்பேற்பட்ட ஈழம்ங்கிறது இந்த நாட்டுக்கு வருவது என்பது, அடைக்கலம் கேட்பது என்பதை ஒரு இயற்கையான நிகழ்வாக, ஒரு பெருந்தன்மையான நிகழ்வாக, வாங்கப்பா நம்ம ஆட்கள்னு பார்க்காம அவர்களை எப்பவும் எதிர்த்தரத்திலேயே பார்க்கறது. ஆனா நீங்க ஆதரிக்கிற சிங்கள பேரினவாதம் சீனாக்காரனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான். சீனாக்காரன் கொடுக்குற கடன்ல தான் இப்ப இலங்கையே இருக்கு. ஆனா தமிழர்கள் ஒருபோதும் இந்தியர்களை எதிரியா பார்த்ததில்ல. அங்கு உள்ள ஈழத்தமிழர்கள் வீட்டுல மகாத்மா காந்தி படம் இருக்கும், இந்திரா காந்தியின் பேர் வச்சவங்களாம் உண்டு ஈழத்தமிழர்கள். தமிழ்நாட்டில் எப்படி வச்சாங்களோ அந்த மாதிரிலாம் உண்டு. அந்த அளவுக்கு ஈழத்தமிழர்கள் இந்தியாவுடன், தமிழ்நாட்டுடன் மட்டும் இல்லை, இந்தியாவுடனே பின்னி பிணைந்தவர்கள். ஆனா அவர்களை நீங்க என்னன்னு சொல்றீங்க? விரட்டி விடணும், இருக்கக்கூடாதுங்கிறீங்க. அவங்க சொல்றாங்க, சார் நாங்க வந்து இன்னும் சொல்ல போனா அந்த போர்ல இந்தியாவுக்குலாம் தொடர்பு இருக்கு, இந்தியா வந்து அந்த போரை வந்து கண்டுக்காம இருந்ததா, எத்தனை பேச்சுவார்த்தை ஒப்பந்தங்கள்லாம் இருக்கும்போது அந்த போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், அந்த சிங்கள பேரினவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டியது ஒரு தார்மீக கடமை இந்தியாவுக்கு இருக்கு. ஆனால் உங்களுடைய குடியுரிமை திருத்த சட்டம், உங்களுடைய மனது எல்லாமே இஸ்லாமியர்களை அந்நியர்களாக பார்க்குது. இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த இஸ்லாமியர்களை, இந்த மண்ணின் பூர்வீக குடிகளான தமிழர்களை அந்நியர்களாக பார்க்குது. நம்மளுடைய தொப்புள் குடி உறவு தமிழன், அவன் பக்கத்து நாடு தான், இந்து தான். உங்களுக்கு பிடிச்ச இந்து மதம் சிவபக்தரா இருந்தாலும் வெளியேற்றுவீங்க. ஆனா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு இந்து வந்தா ஏத்துக்குவீங்க, முஸ்லீமா இருந்தா எப்படியும் ஏத்துக்க மாட்டீங்க. அப்ப இஸ்லாமியர்களுக்கு என்ன கதியோ அதுதான் இங்க தமிழர்களுக்கு. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அது தமிழர்களுக்கு எதிரான சட்டங்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்க. இன்னும் நுட்பமா பார்த்தா அது எளியவர்களுக்கு எதிரான சட்டங்கள். பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், தேசிய இனத்தால் தமிழர்களாக இருப்பவர்கள், மத நம்பிக்கையால் இஸ்லாமியர்களாக இருப்பவர்கள், எல்லோருக்கும் எதிரான சட்டங்களைத்தான் இவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் அவர்கள் சொன்ன கோபத்தை பாருங்க. இந்தியாவுக்கு வரக்கூடாது இவங்க. இப்படி ஒரு பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இந்துவை சொல்லுவாங்களா? ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இந்துவை சொல்லுவாங்களா? ஆனா இவன் குடும்பம் உறவுகள் எல்லாத்தையும் இழந்து என்னை எப்பயாவது வாழ விடுங்கன்னு கெஞ்சுறான் அந்த ஈழத்திலிருந்து வந்தவன். அவனை அகதியா கூட நீ இருக்கக்கூடாது, கிளம்பு, இல்லாட்டி வேற எங்கேயாவது ஒரு நாட்டுக்கு ஓடிப்போ என்று சொல்கின்ற ஒரு வன்மமாக இருக்கிறது. இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? இந்த அரசியலை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இதில் இருந்துதான் நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டம் போன்றவற்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இந்த சட்டங்கள் தமிழர்களுக்கு எதிரானவை, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவை, இல்லாதவர்கள், இயலாதவர்கள், எளியவர்கள் பெரும்பான்மையான உழைக்கும் மக்களுக்கு எதிராக இருக்கிறது என்கின்ற அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.